Hi students, நம்ம இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Let open interval a comma b contain open interval zero comma two pi be the largest interval for which sine inverse of sine theta minus cos inverse of sine theta greater than zero, comma theta belongs to open interval zero comma two pi, comma holds if alpha x square plus beta x plus sin inverse of x square minus six x plus ten plus cos inverse of x square minus six x plus ten equal to zero and alpha minus beta equal to b minus a, comma then alpha is equal to ன்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா pi by eight, second option pi by forty eight, third option pi by sixteen, fourth option pi by twelve. Okay, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்குறோம். என்ன அப்படின்னா sine inverse of sine theta minus cos inverse of sine theta greater than zero என்ற அசமன்பாட்டிற்கு தீர்வு தீட்டா பிலாங்ஸ் டு திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பையில் உள்ளவாறு a comma b contain open interval, அதாவது திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பை என்ற மிகப்பெரிய இடைவெளி என்க. Alpha x square plus beta x plus sine inverse of x square minus six x plus ten plus cos inverse of x square minus six x plus ten equal to zero மற்றும் alpha minus beta equal to b minus A எனில் ஆல்ஃபாவின் மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான விடை அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற தனி சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பண்பு இங்கே பயன்படுத்த போகிறோம். என்ன அப்படின்னா sine inverse of x plus cos inverse of x equal to pi by two if x belongs to closed interval minus one comma one. Okay, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Let A comma B திறந்த இடைவெளி இது எதில் இருக்குது அப்படின்னா open interval zero comma two பைக்குள்ளே இருக்குது. அதான் என்னன்னா largest interval for which sine inverse of sine theta minus cos inverse of sine theta greater than zero. அந்த இன்இக்வாலிட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய இன்டர்வல் எது? ஏ கமா பின்னு கொடுத்துருக்காங்க. அது எந்த இன்டர்வலுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பைக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள டீட்டா எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பைக்குள்ளே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா if alpha x square plus beta x plus sine inverse of x square minus six x plus ten plus cos inverse of x square minus six x plus ten equal to zero அப்படின்ற ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா and alpha minus beta equal to b minus a. அதாவது ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவோட மதிப்பும் பி மைனஸ் ஏவோட மதிப்பும் ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துட்டு எதோட மதிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆல்ஃபாவோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்கிறத எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? திறந்த இடைவெளி ஏ கமா பி கண்டைன் திறந்த இடைவெளி zero comma two pi. Next வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டா வந்து எந்த இடைவெளியில் இருக்குது? திறந்த இடைவெளி zero comma two pi. Okay, என்ன இன்இக்வாலிட்டி கொடுத்துருக்காங்க? Sine inverse of sine theta minus cos inverse of sine theta greater than zero. ஓகேங்களா? சரி, இப்போ கொஸ்டினில் பாருங்கள் என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Sine inverse of x minus cos inverse of x அந்த ஃபார்மேஷனில் இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்போ இதை பார்த்தவொன்னா உங்களுக்கு ஒரு பண்பு ஞாபகம் வரணும். என்ன பண்பு ஞாபகம் வரணும்? Sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. எப்போ அப்படின்னா if x belongs to close interval minus one comma one. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாக இருந்தால் பை பை டூன்னு போட்டுருவோம். இங்கே மைனஸில் வருது. ஸோ ரெண்டு இங்கே வந்து சைன் இன்வர்ஸில் இருக்குது, இங்கே காஸ் இன்வர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ இந்த டேர்மையும் நம்ம எதுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா சைன் இன்வர்ஸுக்கு கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸை எப்படி எழுதிக்கணும் அப்படின்னா pi by two minus sine inverse of x. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப் சைன் டீட்டாவுக்கு பதிலாக pi by two minus sine inverse of sine டீட்டான்னு போடுவோம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? Sine theta. So அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? Sine inverse of sine theta minus இந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் சைன் டீட்டாவுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணுவோம்? Pi by two minus sine inverse of sine theta.
greater than zero. Okay, இந்த மைனஸ் சைனை உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப்பில் sine inverse of sine theta minus pi by two plus sine inverse of sine theta greater than zero அப்படின்னு வரும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே sine inverse of sine theta இருக்குது, இங்கேயும் sine inverse of sine theta இருக்குது. ஸோ அப்போ எத்தனை டைம்ஸ் கிடைக்கும்? Very good, two times of sine inverse of sine theta. Next இந்த minus pi by two right side கொண்டு வரும்போது என்னவாயிரும்? ப்ளஸ் பை பை டூ ஆயிரும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Two into sine inverse of sine theta greater than plus pi by two. ஓகேங்களா? இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது, அங்கே வரும்போது என்ன வந்துடும்? டினாமினேட்டரில் வந்துடும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine inverse of sine theta greater than pi by two into two four வந்துடும். ஓகேங்களா? சரி. ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Sine theta is greater than sine pi by four. So அப்போ sine theta greater than sine pi by ஃபோரோட வேல்யூ என்னது? One by root two. Okay, அப்போ சைன் டீட்டாவோட value greater than one by root டூவாக இருக்கணும். ஓகேங்களா? சரி. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீட்டாவோட வேல்யூ எந்த இன்டர்வலில் இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கோணவியலில் படிச்சிருக்கோம் லெவன்த்து ஸ்டாண்டர்டில். என்ன அப்படின்னா முதல் கால்வட்ட பகுதியில் எல்லாமே பாசிட்டிவ், ரெண்டாவது கால்வட்ட பகுதியில் சைனும் அதோட தலைகீழியும், மூன்றாவது கால்வட்ட பகுதியில் டேனும் அதோட தலைகீழியும், நான்காவது கால்வட்ட பகுதியில் காசும் அதோட தலைகீழியும் பாசிட்டிவ். ஓகேங்களா? சரி. இங்கே வந்து சைன் டீட்டாவோட value greater than one by root two, அதாவது சைன் டீட்டாவோட மதிப்பு ஒன் பை ரூட் டூ விட அதிகமாக இருக்கணும். மேக்ஸிமம் வேல்யூ எது வரைக்கும் வரலாம்? ஒன்று வரைக்கும் வரலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனோட மதிப்பு எங்கெங்கே பாசிட்டிவ்? முதல் கால்வட்ட பகுதியிலையும் இரண்டாவது கால்வட்ட பகுதியிலையும். ஸோ அப்போ நம்ம என்ன எடுத்துடக்கூடாது அப்படின்னா close interval zero to pi அப்படின்னு எடுத்துடக்கூடாது. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன் பை ரூட்டை விட அதிகமாக இருக்கணும். சைனோட மதிப்பு எங்கே எங்கே ஒன் பை ரூட்டு கிடைக்கும் சொல்லுங்கள்? Very good. Sign நாற்பத்தஞ்சு degree one by root two. So அப்போ இங்கே வந்து இந்த ஆங்கிள் நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்கே பை பை ஃபோர். ஓகே, அப்புறம் என்ன இருக்குது? ஒன் பை ரூட்டை விட அதிகமாக வரணும். ஸோ அப்போ இங்கே pi by four to next என்ன கிடைக்கும்? One thirty five degree. One thirty five degree அப்படின்னு சொல்லும்போது ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படின்னு சொல்லும்போது அது என்னது? த்ரீ பை பை ஃபோர் அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, அந்த வேல்யூக்கும் என்ன தான் கிடைக்கும்? ஒன் பை ரூட் டூ தான் கிடைக்கும். ஸோ அப்போ எந்த interval? Pi by four to three by four வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியோட அதிகமாகவும் நூற்றி எண்பது டிகிரியோட கம்மியாக இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா பை பைனா என்னது? நூற்றி எண்பது டிகிரி. நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியை விட அதிகமாகவும் நூற்றி எண்பது டிகிரியை விட கம்மியாகவும் எடுத்துக்கிறோம். என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா நூற்றி ஐம்பது டிகிரின்னு எடுத்துக்கிறோம். இதோட மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். சைன் நூற்றி ஐம்பது டிகிரி சைன் நூற்றி ஐம்பது டிகிரி எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sine of ninety degree plus sixty degree. Sine of ninety degree plus sixty degree இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? நைன்ட்டி டிகிரி ப்ளஸ் டீட்டா ஃபார்மேஷனில் இருக்குது. Sine of ninety degree plus theta என்னது? Cos theta. So அப்போ என்ன கிடைக்கும்? காஸ் அறுபது டிகிரி அப்படின்னு கிடைக்கும். காஸ் அறுபது டிகிரியோட மதிப்பு என்னது? One by two. ஓகேங்களா? இந்த ஒன் பை டூ அப்படின்றது எதை விட கம்மியாக இருக்கும் அப்படின்னா ஒன் பை ரூட் டூவை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் எப்படி எழுதிக்கலாம்? Root two less than two அப்படின்னு கிடைக்கும். இது வந்து ட்ரூ தானே? ஏன் ரூட் டூன்றது one point four one four, அது டூ. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த one thirty five degree to one eighty டிகிரிக்குள்ளே sign டீட்டாவோட மதிப்பு என்ன இருக்கும் அப்படின்னா ஒன் பை ரூட் டூவை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்போ சைன் டீட்டாவோட மதிப்பு ஒன் பை ரூட் டூ விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த டீட்டாவோட மதிப்பு எந்த இடைவெளியில் இருக்கணும் அப்படின்னா திறந்த இடைவெளி pi by four comma three pi by four. ஓகேங்களா? இதுதான் லார்ஜஸ்ட் இன்டர்வலாக இருக்கும். எந்த இன்டர்வலுக்குள்ளே உள்ளது? இந்த திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பையில் உள்ள வேல்யூ, அதாவது ஏ கமா பியோட கம்பேர் பண்ணுவோம். ஸோ அப்போ a comma b equal to pi by four comma three pi by four. ஓகேங்களா? ஏன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த இன்இக்வாலிட்டியை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய லார்ஜஸ்ட் இன்டர்வல் எது? ஏ கமா பி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறந்த இடைவெளி ஏ கமா பி அது எந்த இன்டர்வலுக்குள்ளே இருக்குது? திறந்த இடைவெளி ஜீரோ கமா டூ பைக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதனால தான் a comma b equal to pi by four comma three pi by ஃபோர்னு எடுத்திருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா alpha minus beta equal to b minus a. So அப்போ ஏ பி கண்டுபிடிப்போம். ஏ என்னது? பை பை ஃபோர். பி என்னது? Three pi divide by four. So அப்போ பி மைனஸ் ஏ என்ன கிடைக்கும்? Three pi by four minus pi divide by four. இங்கே டினாமினேட்டர் சேமாக இருக்குது. ஸோ அப்போ நியூமரேட்டரை செப்பரேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Three pi minus pi two pi divide by four equal to இதையும் என்ன செய்யலாம்? கேன்சல் பண்ணலாம். ஸோ அப்போ one into two two, two into two four. So அப்போ பை பை டூ. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பி மைனஸ் ஏவும் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவும் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஆல்ஃபா மைனஸ் பீட்டாவோட வேல்யூ என்ன தான் கிடைக்கும்? Pi by two. ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை சிம்ப்ளிஃபை பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Alpha x squared plus beta x plus sine inverse of x squared minus six x plus ten plus cos inverse of x squared minus six x plus ten equal to zero. Okay, இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற ஃபங்க்ஷனும் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் அப்படின்ற ஃபங்க்ஷனும் எப்போ டிஃபைன் பண்ண முடியும்? அதாவது சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட டொமைன் என்ன, cos inverse of எக்ஸோட டொமைன். இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுக்கும் டொமைன் என்ன தான் கிடைக்கும் அப்படின்னா minus one to plus one. அதாவது எக்ஸோட value close interval minus one to plus ஒனில் இருக்கும்போது தான் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸோ இல்லை cos inverse of x define பண்ண முடியும். இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது அப்படின்னா x square minus six x plus டென்னு இருக்குது. அப்போ இந்த மொத்த மதிப்பு என்ன இருக்கணும் அப்படின்னா மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன்னுக்குள்ளே இருக்கணும். இப்போ இதை நம்ம சிம்ப்ளிஃபை பண்ணுவோம். எப்படி அப்படின்னா completion of square method use பண்ணி. ஸோ அப்போ அடுத்த step alpha x square plus beta x plus sine inverse of எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் பாருங்கள் சிக்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்கணும்? ஒன்று இருக்கணும். இங்கே ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்போது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் பாருங்கள் சிக்ஸ். சிக்ஸை டூ ஆ டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? த்ரீ. Very good. த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? நைன். ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா x square minus six x plus nine plus one plus cos inverse of x square minus six x plus nine plus one equal to zero. இப்போ இந்த x square minus six x plus நைனை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா x minus three the whole square. So அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Alpha x square plus beta x plus sine inverse of x minus three the whole square plus one plus cos inverse of x minus three the whole square plus one equal to zero. Okay, இப்போ இந்த இடத்துல இந்த சைன் இன்வர்ஸ் ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மொத்த வேல்யூ என்ன இன்டர்வலில் இருக்குன்னு பார்த்தோம், minus one to plus one. இந்த x minus three the whole ஸ்கொயரோட வேல்யூ என்ன தான் கிடைக்கும் அப்படின்னா ஜீரோ இல்லை பாசிட்டிவ் வேல்யூ. ஜீரோ கிடைக்கும்போது ஒன் மட்டும் கிடைக்கும். பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும்போது ஒன்றை விட அதிகமாயிரும். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைன் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண முடியாது. ஸோ அப்போ இந்த சைன் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷன் இங்கே டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மொத்த வேல்யூ எந்த இன்டர்வலில் இருக்கணும்? மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன்ல இருக்கணும். ஸோ அப்போ இந்த x minus three the whole ஸ்கொயரோட மதிப்பு கண்டிப்பாக என்ன ஆகித்தே ஆகணும்? ஜீரோ ஆகித்தே ஆகணும். ஓகேங்களா? அப்போ எப்போ ஜீரோ ஆகும்? எக்ஸுக்கு பதிலாக த்ரீன்னு கொடுக்கும்போது தான் இதோட வேல்யூ ஜீரோ ஆகும். ஸோ அப்போ எக்ஸுக்கு த்ரீன்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியும்? இந்த சைன் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷனும் சரி இங்கே காஸ் இன்வெர்ஸ் ஃபங்க்ஷனும் டிஃபைன் பண்ண முடியும். ஓகே, ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? எக்ஸுக்கு பதிலாக த்ரீன்னு கொடுத்தீங்கன்னா ஆல்ஃபா இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ஆல்ஃபா இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக த்ரீ கொடுக்கும்போது three square plus beta into three plus sine inverse of இங்கே எக்ஸுக்கு த்ரீ கொடுத்தோம். த்ரீ கொடுக்கும்போது என்ன கிடைக்கும்? த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஸ்கொயர்னா ஜீரோ தான். ப்ளஸ் ஒன் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? One plus அதே மாதிரி தான் அங்கேயும் என்ன கிடைக்கும்? ஒன் அப்படின்னு கிடைக்கும். Cos inverse of one equal to zero. So அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Three square nine. So nine alpha plus three beta plus sine inverse of ஒன்னோட வேல்யூ என்னது? Very good, pi by two plus cos inverse of ஒன்னோட value zero equal to zero. Okay, அப்போ nine alpha plus three beta equal to minus pi by two. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ஃபாவுக்கும் பீட்டாவுக்கும் உள்ள ரிலேஷன் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன அப்படின்னா alpha minus beta equal to pi by two அப்படின்னு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. இது ரெண்டையும் சிம்ப்ளை பண்ணி என்ன மதிப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆல்ஃபாவோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஈக்குவேஷன்லேருந்து பீட்டாவோட வேல்யூ வந்து இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷன்லேருந்து பீட்டா கண்டுபிடிப்போம். என்ன கிடைக்கும்? இந்த பை பை டூ இங்கிட்டு வந்துடும். ஸோ அப்போ alpha minus pi by two equal to beta. So அப்போ substitute beta equal to alpha minus pi by two, இது இந்த ஈக்குவேஷனில் இது ஒன்றுன்னு வச்சுக்குவோம், இன் ஈக்குவேஷன் நம்பர் ஒன். அப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன கிடைக்கும்? Nine alpha plus three into beta, பீட்டாவுக்கு பதிலாக alpha minus pi by two. So அப்போ three into alpha minus pi by two equal to இந்த right side minus pi by two இருக்குது, equal to minus pi by two. Okay, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன கிடைக்கும்? Nine alpha plus three into alpha three alpha minus three pi by two equal to minus pi by two. So அப்போ nine alpha plus three alpha என்ன கிடைக்கும்? டுவெல் ஆல்ஃபா ஈக்குவல் டு இந்த minus three pi by two அங்கிட்டு வரும்போது என்ன ஆயிரும்? Plus three pi by two ஆயிரும். ஸோ அப்போ three pi by two minus pi by two. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டினாமினேட்டர் சேமாக இருக்குது. ஸோ அப்போ நியூமரேட்டரை செப்பரேட் பண்ணிடலாம். ஸோ அப்போ த்ரீ பை மைனஸ் பை என்ன கிடைக்கும்? Two pi by two. So two two cancel ஆயிரும். ஸோ அப்போ ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? பை மட்டும் கிடைக்கும். ஸோ அப்போ twelve alpha equal to pi, therefore alpha is equal to pi by twelve. ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ நம்மளுக்கு ஆல்ஃபாவோட மதிப்பு என்ன வந்திருக்கு? Pi by twelve. இப்போ நம்ம போய் கொஸ்டினில் செக் பண்ணுவோம் எந்த ஆன்சர் கரெக்டு அப்படின்னு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினில் செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், பை பை எயிட் வந்திருக்கு. ஸோ இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், பை பை ஃபார்ட்டி எயிட், இதுவும் ஆன்சர் இல்லை. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள், பை பை சிக்ஸ்டீன், ஸோ இதுவும் ஆன்சர் இல்லை. ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்கள், பை பை டுவெல். ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவையான சரியான விடை. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தோம்? Pi by twelve, option D, அதான் சரியான விடை. ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.